டிட்வா புயல் தொடர்பான நேரடி காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்மளுடைய நிலப்பரப்பை நோக்கி, தமிழ்நாடோட நிலப்பரப்பை நோக்கி நகர்ந்து வருகிறது. குறிப்பா புதுச்சேரியை நோக்கி நகர்ந்து வருகிறது. புயலுடைய வெளி சுற்று இப்ப வந்து புதுச்சேரி, விழுப்புரம், அதுக்கப்புறம் வந்து cuddalore, mayiladuthurai, நாகப்பட்டினத்துல பட ஆரம்பிச்சிருச்சு. படிப்படியாக இது காலைக்குள்ள புதுச்சேரிக்கு நெருக்கமா வந்துடும். இந்த வீடியோட ஆரம்பத்திலே ஒரு விஷயத்த சொல்றேன். இலங்கை மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், நம்ம தமிழ்நாடு இந்நேரம் காலி ஆயிருக்கும் இந்த புயலின் தாக்கத்தால. ஏன்னா இந்த புயல் இலங்கைக்கு வரும்போது இலங்கை தரையில தான் புயலாவே மாறுனுச்சு. அப்ப இலங்கை இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? நேரா வந்து தாக்கியிருக்கும். எங்க? டெல்டால. அப்ப இலங்கை இருந்தது நமக்கு கொஞ்சம் சேஃப். இல்லைன்னா நம்ம இந்நேரம் காலி. தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய சேதமே ஏற்பட்டிருக்கும். இன்னைக்கு இலங்கையில பல பேர், 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துட்டாங்க. அங்க மிகப்பெரிய அசாதாரண சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. இப்ப இங்க உள்ள மேட்டரை பேசுவோம். இந்த புயல் நாளைக்கு காலைக்குள்ள புதுச்சேரிக்கு வரப்போகுது. புயலா வராது, வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம், காற்றழுத்த தாழ்வு பகுதின்னு வலுவிழந்து சென்னைக்கு போகுது. சரி வாங்க இப்ப பார்க்கலாம். இதுல என்னன்னா, நீ எப்படிப்பா வானிலை அறிக்கை சொல்ற, நீ என்ன படிச்சிருக்கியா, நீ என்ன படிச்சிருக்க, இப்படியெல்லாம் நிறைய கேள்வி வருது. நான் என்னென்னலாம் வச்சு டெய்லி வானிலை அறிக்கையை நான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க கண்ணு முன்னாடி பாருங்க. இது எல்லாமே நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இன்னும் ஒரு 4 பிள்ளைங்க தெரிஞ்சுக்கிட்டா அது நல்லது தானே. எனக்கு தெரிஞ்சே நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன், உங்களுக்கு தெரிஞ்சதை மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. யாரும் ஒன்றும் கேட்க போறது இல்லை. பிடிச்சிருந்தா பார்க்க போறோம், பிடிக்கலன்னா போயிட்டே இருக்க போறான், அவ்வளவுதான். இப்ப பாருங்க, இது எங்கெங்கெல்லாம் நகருதுன்னு பார்ப்போம். இது எர்த்து நல் ஸ்கூலு அப்படின்னு போட்டீங்கன்னா போதும். earthnullschool.net அப்படின்னு போட்டீங்கன்னா இந்த புயல் எங்க நகருது, எப்படி நகருதுன்னு தெளிவா அக்யூரேட்டா பார்க்கலாம். நீங்க என்னதான் விண்டி ஆப்ல பார்த்தாலும் விண்டி ஆப்பை விட இது ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டா மைனூட்டா காமிக்கும். அதுக்குதான் இந்த earthnullschool.in.net அப்படின்னு போட்டீங்கன்னா வந்துடும். பாருங்க, இப்ப அது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இரவெல்லாம் வந்து மயிலாடுதுறைக்கு நெருக்கமா வருது, கடலூருக்கு நெருக்கமா வருது. நாளைக்கு காலையில எங்க வந்துடுது? நாளைக்கு காலையில 10:30 மணிக்கெல்லாம் நம்மளுடைய புதுச்சேரியில வந்து நிலவ போகுது. அதுக்கப்புறம் படிப்படியாக இது வந்து பாத்தீங்கன்னா வடக்கு நோக்கியே போய் விழுப்புரம் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா எங்க போகுது? செங்கல்பட்டு மாவட்டத்து மகாபலிபுரத்துக்கு போகுது. அப்புறம் நாளைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா படிப்படியாக சென்னைக்கு வருது. அப்படிதான் வானிலை படங்கள் காட்டுது. இது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா சென்னையில வந்து மையம் கொள்வது போல காமிக்குது பாத்தீங்களா. சென்னையில வந்து ஒரு சுத்து போட்டு சுத்துற மாதிரி காமிக்குது. ஆனா அது சென்னைக்கு வருமா இல்ல அதுக்கு முன்னாடியே வலுவிழந்து தான் வரப்போகுது. அது எப்படி வரப்போகுதுங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா நாளைக்கு முழுவதும் நாள் இருக்கு. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, அப்டேட் கொடுப்போம். இது சென்னையில வந்து ஒரு சுத்து போடுற மாதிரி காமிக்குது. சுத்து போடுற மாதிரினா அப்ப கடுமையான மழை இருக்க போகுது. சென்னையில வந்து தான் பயங்கரமா அங்க சென்னை தரை மீது தான் இங்க சுத்துற மாதிரி காமிக்குது. எப்ப? நாளைக்கு இரவு, நாளை மறுநாள் காலையில படிப்படியாக இது வடக்கு நோக்கியே போய் அப்படியே தெற்கு ஆந்திராவை நோக்கி போறது போல காமிக்குது பாருங்க.
ஸோ தொடர்ந்து இதனுடைய அப்டேட்டை நம்ம நாளைக்கு நாளை மறுநாள்லாம் பார்க்கலாம், அடுத்தடுத்த மணி நேரங்கள்ல பார்க்கலாம். இப்ப அடுத்த கட்டமா நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு நம்ம கேட்டுதான் ஆகணும். இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாளைக்கு ஈவினிங், ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் 6:30 மணி வரைக்கும் இது வந்து புயலாவே இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இது வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறும்னு சொல்றாங்க. ஆனா நான் நாளைக்கு புதுச்சேரி கிட்ட வரையிலே இது வலுவிழக்கும். காலையில புதுச்சேரி கிட்ட வரேன்னு சொல்றேன்னா அப்பவே இது வலுவிழந்து தான் வரும் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா வலுவிழப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா அது வந்து கடல் பரப்புல இருக்கு, அது வலுவிழப்பதற்கான வாய்ப்பு தான் மிக அதிகம். சரியா? இப்ப அவங்க வந்து இதுதான் அவங்க வரைபடமா போட்டிருக்காங்க. சரி, இது வந்து இந்திய வானிலை ஆய்வு மையம். இன்னொன்னு, இப்ப இது வந்து GFS, இந்த டிராபிக்கல் டயாபிட்டிஸ்னு ஒரு இது இருக்குங்க. அதை நான் எப்பவுமே பார்ப்பேன். அதுல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது நம்ம எப்பவுமே கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்கிறது உண்டு. அதுல பாத்தீங்கன்னா இங்கதான் பெரிய ட்விஸ்டே இருக்கு. இது டிராபிக்கல் டயாபிட்டிஸ்னா ஒண்ணும் இல்லை, இது GFS, அதுக்கப்புறம் ஐரோப்பிய மாடல் ரெண்டுமே இங்க இருக்கு. இதுல பார்க்கையில இது வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வு தொடர்ந்து வடக்கே போய் மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா வடக்கே போயிட்டு மறுபடியும் எங்க போகுது, அரபிக்கடலுக்கு போற மாதிரி மறுபடியும் இங்க வந்து அரபிக்கடலுக்கு போற மாதிரி காமிக்குது. இது ஒரு பெரிய என்னடா இது, தொடர்ந்து சென்னைக்கு போய் மறுபடியும் திரும்பி மறுபடியும் அரபிக்கடலுக்கு போறது அது மாதிரி காமிக்குது. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நடக்கலாம். பாருங்க, அந்த நிகழ்வு வந்து படிப்படியாக அப்படியே சென்னை வரைக்கும் போயிட்டு மறுபடியும் ஒரு யூட்டன் போட்டு மறுபடியும் நம்மளுடைய டெல்டா வழியாக படிப்படியாக தென் மாவட்டங்கள் வழியாக அப்படியே கேரளா வழியாக அப்படியே வந்து அரபிக்கடலுக்கு போற மாதிரி காமிக்குது. மறுபடியும் போய் ரிட்டனா ஐயோ அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அந்த லெவலுக்கு இப்ப நமக்கு மேற்கு காற்று வீசிக்கிட்டு இருக்கு. இப்ப எல்லா ஊர்லயும் மேற்கு காற்று இது வடக்கே போக போக வீசும். படிப்படியாக இது மறுபடியும் ரிட்டர்ன் ஆகுமாங்கிறது கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கணும். இதையும் நான் பார்ப்பேன், இதையும் பார்க்க எதெல்லாம் நான் பார்ப்பேங்கிறத உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா ஏதோ சும்மா இவன் வானிலையில வீடியோ போடுறான் நீங்க எல்லாம் நினைக்க கூடாதுல்ல. அதனாலதான் இந்த நேரத்துலதான் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் காமிக்க முடியும், அதனாலதான் காமிக்கிறேன். அடுத்த கட்டமா GFS பார்த்தாச்சு, ஐரோப்பிய மாடல் பார்த்துக்கலாம். இது வந்து உலக வானிலை ஆய்வாளர்கள் போட்ட படம். இங்க பாருங்க, எவ்வளவோ அவங்க சுத்து போட்டிருக்காங்க, அங்க போவோம் இங்க போவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த ஊதா கலர்ல இருக்கக்கூடிய வரைபடம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உண்மையான படம். அது வந்து சென்னைக்கு அருகில அப்படியே போற மாதிரி நேரா ஏதோ ECR ரோட்ல போற மாதிரி அப்படி போட்டிருக்காங்க. இதுல ஏதாவது மாற்றங்கள் வருதான்னு பார்க்கலாம். இப்போ வரைக்கும் இது இப்படிதான் இருக்குது. இது என்னன்னா, இந்த பாருங்களேன், உங்களுக்கு சொல்லணும்னா இங்க வந்து இந்த இலங்கை மட்டும் இல்லைன்னா நேரா அப்படியே அரபிக்கடலுக்கு தான் போகும். எந்த நிகழ்வு எப்போ வந்தாலும், வங்கக்கடல்ல வந்தாலும் ரைட்டு, எது வந்தாலும் இப்படி ஆந்திரால இருந்து வந்தாலும் அப்படி அந்த பக்கம் வந்து அப்படியே எப்படியாவது அரபிக்கடலுக்கு போறதுக்கு தான் முயற்சி பண்ணும். இப்ப இதுவுமே முயற்சி பண்ணுது, ஆனா அதால போக முடியல. இங்கதான் நம்ம இலங்கை மாட்டிக்கிச்சு, அதுல வந்து இலங்கையிலேயே அது சுழன்றுச்சு. இல்லைன்னா வந்து அது வேகமா வந்து அந்த காத்து வேகத்துக்கு அது போகணும். எப்பவுமே அரபிக்கடலுக்கு தான் ஒரு நிகழ்வு போவோம். ஆனா இது போறதுக்கு முயற்சி பண்ணி போக முடியாம வடக்கே தள்ளிக்கிட்டு வருது. இப்ப வடக்கேயும் போக முடியல.
சரி, இப்ப இதையும் நம்ம பார்ப்போம். இதுல அடுத்த மாற்றங்கள் வரட்டும், பேசுவோம். அடுத்த கட்டமா நம்மளோட இது வந்து வெதர் ரேடார். இது நம்ம எப்பவுமே நார்மலா எல்லாருமே பார்க்கலாம். இதுல பார்க்கையில எப்படியா இருக்குன்னு பார்த்தோம்னா, இப்ப இன்னைக்கு இரவிலிருந்து அப்படியே மேகக்கூட்டங்கள் கடுமையாக வந்து பாத்தீங்கன்னா சென்னையிலேருந்து கடுமையாக நாகப்பட்டினம் வரைக்கும் மேகக்கூட்டங்கள் வரப்போது. மழையுடைய தாக்கமும் அதிகமா இருப்பது போல இந்த இது காமிக்குது. ஆனா இன்னைக்கு முழுக்க இருக்குல்ல இந்த மேகக்கூட்டங்கள் படிப்படியாக வடக்கு நோக்கி போக போக இன்று இரவு நாளைக்கு முழுக்க இந்த மழை இருக்கலாம். ஆனா நாளை முழுக்க மழை இருக்கு பாத்தீங்களா. திங்கக்கிழமை காலையில பாத்தீங்கன்னா வட தமிழகத்துல வேணா லைட்டா மழை இருக்கும். திங்கக்கிழமை முற்றிலும் இது விலகி செல்வது போல காமிக்குது. அப்புறம் தான் வலுவிழந்துரு, திங்கக்கிழமை தான் வலுவிழந்துருது, காலையில வலுவிழந்து இது மறுபடியும் போறது போல காமிக்குது. இதையும் நான் பார்ப்பேன். அடுத்து இந்த விண்டி ஆப்பு எல்லார்கிட்டயுமே இருக்கு. அதுல ரெயின் அக்குமுலேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை போய் நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த 24 மணி நேரத்துல எங்க கனமழை பெய்யுங்கிறது காமிக்கும். அப்படி பார்க்கையில இப்ப வரைக்குமே மழை வந்து கடுமையான மழை வந்து புதுச்சேரி, இங்க சேலம் வரைக்கும், ஈரோடு வரைக்கும், தருமபுரி, இது தாராபுரம், இங்கிட்டு வந்து ஈரோடு, திண்டுக்கல், மதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டையில மழை வந்து இப்ப பதிவாயிட்டு இருக்கு. இதை மாதிரி பார்த்து தான் நம்ம சொல்றோம். இதுல கடுமையான மழை வந்து இப்ப பதிவாயிட்டு இருக்குது எங்க? அங்க நல்ல கலரா காமிக்குது பாருங்க. தஞ்சாவூர் உள்ளிட்ட, பெரம்பலூர் உள்ளிட்ட, அரியலூர் உள்ளிட்ட பகுதியில கடுமையான மழை. அதாவது சொல்லணும்னா பெரம்பலூர், ஜெயங்கொண்டம், பெண்ணடம், சின்னசேலம், துறையூர், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த உள்ளிட்ட பகுதியில கடுமையான மழை வந்து பதிவாயிட்டு இருக்கு. இதை பார்த்து தான் நம்ம சொல்றது. ஸோ தொடர்ந்து இந்த மழை வந்து இங்க பதிவாயிட்டு இருக்கு. சரியா? இப்படி பார்த்து தான் நம்ம எல்லாத்தையும் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறோம். அதனால ஏதோ சும்மா போற போக்குல ஒண்ணு அடிச்சுட்டு போறது கிடையாது. இது என்னென்னலாம் மாற்றங்கள் வரப்போகுங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். காலையில இங்கே தானே இருக்க போறோம். நம்ம சேனலை பார்த்தவங்களுக்கு எல்லாமே தெரியும். பொறுத்துருங்க, காலையில சந்திப்போம். நன்றி. காலையில இல்ல, அடுத்த அப்டேட்ல சந்திப்போம். தொடர்ந்து தான் வீடியோவா கொடுத்துட்டு இருக்கிறேன். Thank you.